ராணிப்பேட்டை, போலூர், அவலூர்பேட்டை
ம் ம் எல்லா சந்தையும் ரெகுலராக போயிட்டுருக்கீங்க.
ரெகுலராக போவோம்.
சரி சரி. ஆடு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறீங்களா, மாடு பண்ணுறீங்களா?
ஆடு மட்டும் தான். மாடு வியாபாரி அவரு, நான் ஆடு மட்டும் தான்.
ஆடு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்கண்ணா.
என் பேர் பெருமாள், கே பெருமாள்.
என்ன ஊர்லேருந்து தான் வரீங்க?
வெண்பாக்கம், காஞ்சிபுரம், இது திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம்.
எவ்வளோ எத்தனை ஆடு வந்து கொண்டு வந்துருக்கீங்க? வணக்கண்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
ராமகிருஷ்ணன்.
என்ன ஊர்லேருந்து தான் வரீங்க?
செம்மறி.
திமிரிருந்து வரீங்களா? இது ஆடு எல்லாமே வியாபாரத்து ஆடுங்களா இல்லை சொந்த ஆடுங்களா?
வியாபாரம் தான்.
வியாபாரத்து ஆடு தான். என்ன ரக ஆடுண்ணா எல்லாமே இது?
ஏம்பா
என்ன ரக ஆடு இது?
நாட்டு ஆடு தான்.
வணக்கம்மா. எத்தனை ஆடுமா கொண்டு வந்துருக்கீங்க?
20 ஆடு எடுத்துன்னு வந்து
20 ஆடு கொண்டு வந்துருக்கீங்களா? என்னென்ன ரகம் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க ஆடுங்க?
எல்லா ரகமுமே இருக்கு.
எல்லா ரகமும் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. இப்போ ஆடுலாம் வந்து ரேட்டு வந்து என்ன ரேட்டு வந்து போயிட்டு சார்? எவ்வளோ எத்தனை ஆடுண்ணா எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க?
30 தானே இரும்பா.
எவ்வளோண்ணா?
30.
30 ஆடு எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. ஒரு ஒரு ஆடு என்ன ரேட்டு வருது?
ஒரு ஒன்று வந்து யார்
ஒரு ஆடு வந்து 7000ங்களா? இது எத்தனை வருஷம் ஆடுண்ணா இது எல்லாமே? இது வாரம் வாரம் சந்தைக்கு வந்து வந்துட்டு இருக்கீங்களா?
இது வந்து
வரும்போது எவ்வளோ எத்தனை ஆடு வந்து கொண்டு வரீங்க?
வருவோம். 20 எத்தனை வருவோம்.
சரி சரி. வேற என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க? வேற என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க?
வேறு எங்கே ராணிப்பேட்டை தான்
ராணிப்பேட்டை சந்தை மட்டும் தான் வரீங்க. போலூர் சந்தை போறீங்களா?
போகல.
போலூர் சந்தையில் இந்த நாட்டாடு மட்டும் தான் எடுத்துகிட்டு வரீங்களா? இந்த செம்மறி ஆடு, வெள்ளூர் ஆடு அதெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்களா?
சரி, செம்பியாடு தரோம்.
செம்மறி ஆடு எடுத்துகிட்டு வரீங்க. இப்போ நாட்டு ஆடுங்களாம் ரேட்டு வந்து என்னென்ன ரேட்டு வந்து போயிட்டுருக்கு?
ஆடு இப்போதைக்கா செம்பியாடு வந்து தலை பணம் 6000 விற்றோம்.
6000 போகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை டைமில் வந்து நடைபெறுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சந்தைகள் வந்து கொஞ்சம் சுருக்கமாக வந்து ஆயிடுச்சு. இப்போ பில்டிங் கட்டுறதால சந்தைகள் வந்து சின்னதாக வந்து ஆகிட்டாங்க. இப்போ ஆடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறதுக்கே வந்து சிரமமாக தான் இருக்குது. வீடியோ எடுக்கும் சிரமமாக தாங்க இருக்குது. இது தனியாக இருக்க கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் எப்படி வந்து எடுத்துட்டோம். ஆடுகள்லாம் வந்து நிறைய வந்து வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் நிற்கிறதுக்கு தான் வந்து ஆடுகள் வந்து கொஞ்சம் இடம் இல்லை. இப்போ தொடர்ந்து வந்து நம்ம வீடியோக்கள் வந்து போட்டுட்டு வரோம். நம்ம சேனலுக்கு நீ புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
வணக்கம்மா. எத்தனை ஆடுமா கொண்டு வந்துருக்கீங்க?
20 ஆடு எடுத்துன்னு வந்து
20 ஆடு கொண்டு வந்துருக்கீங்களா? என்னென்ன ரகம் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க ஆடுங்க?
எல்லா ரகமுமே இருக்கு.
எல்லா ரகமும் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. இப்போ ஆடுலாம் வந்து ரேட்டு வந்து என்ன ரேட்டு வந்து போயிட்டுருக்கு?
இது போல் ஆடுங்க ஒரு தலை 6 ரூபாய் 5 ரூபாய் அது போல் போயிட்டு இருக்குங்க.
6000 ரூபாய் 5000 ரூபாய் போயிட்டுருக்கு. சரி, என்ன வயசு இருக்குது அந்த ஆட்டுக்குள்ள? அது 2 பல்லு வயசு தான்.
2 பல்லுண்ணா.
சென ஆடுலாம் இருக்குல்ல? அதெல்லாம் இருக்குது.
இருக்குதுண்ணா.
கெடா ஆடுலாம் இருக்குங்களா?
ஆ
இந்த சின்ன சின்ன குட்டிங்கெலாம் வந்து கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
இப்போ சின்ன குட்டிங்கெலாம் வந்து என்ன ரேட் வந்து போயிட்டுருக்கு?
குட்டி தகுந்த மாரி ஒரு 3 ரூபா 4 ரூபா 5 ரூபா.
3000 4000 அந்த மாதிரி வருதுன்றீங்க. இப்போ வேறு என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டுருக்கீங்க?
இதுதானே வருது ராணிப்பேட்டை தான்.
ராணிப்பேட்டை மட்டும் தான் வரீங்க.
அண்ணா
ராணிப்பேட்டை சந்தையில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன குட்டிகள் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்குங்க. இந்த மாதிரி வெள்ளாட்டு குட்டிகள், செம்மறி ஆடு குட்டிகள், நெல்லூர் குட்டிகள் வந்து நிறைய வந்து வந்துட்டு இருக்குது. ஆனால் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வயசு அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட்டுகள் வந்து சொல்கிறாங்க. இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1500 ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. இது பக்கத்தில் இருக்கிற இந்த பெரிய குட்டி வந்து 2000 கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரேட்டுகள் வந்து கூட வந்து சொன்னாலும் வந்து நம்ம ரேட்டுகள் வந்து கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். வாரம் வாரம் வந்து நல்ல ஒரு தரமான இந்த மாதிரி ஆட்டுக்குட்டியில் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்குங்க. நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து குட்டிகள் வந்து கேட்டிருந்தீங்க. சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தரமாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வியாபாரி நம்பர்கள் வந்து கேட்குறீங்க. நம்பர் வந்து நம்ம டைரெக்டாக கொடுத்துருனாக்கா நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி தொந்தரவு பண்ணுறீங்க. ஆனால் ஆடுகள் வந்து நிறைய வந்து வாங்க மாட்றாங்க. யாரும் வந்து வந்து வாங்குறதே இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து நம்பர் வந்து நம்ம வந்து எதுவும் கொடுக்கவே மாட்றாங்க. உங்களுக்கு ஆடு இப்போ தேவைப்படுச்சுன்னா சந்தையில் வந்து டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து நடைபெறுதுங்க. அதிகாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 மணிக்கெலாம் வந்து வாங்கிக்கலாம். ஆடுகள் வந்து நிறைய வந்து பார்த்து வந்து வாங்கிக்கலாம். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரே தாயாட்டில் வந்து பிறந்ததுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 1200 ரூபா பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காரு ஒரு ஆட்டுக்குட்டியை. இன்னும் பேசி வாங்கினா கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம்.
இருந்து வரம்பா.
எத்தனை குட்டி வந்து எத்தனை வந்துருக்கீங்க நீங்கள்?
என்னப்பா 6 குட்டி எடுத்துன்னு வந்தோம்பா.
6 குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? என்னென்ன ரகம்னா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
இதெல்லாம் கொடியாடு ரகம்.
கொடியாடு, பல்லாடு, நாட்டாடு, எல்லா ஆடும் பெரிய ஆடு இருந்தது. ஆறுலேருந்து இவர் வந்து குட்டி ஆடு இருந்தது.
என்ன
இவரு
அவங்ககிட்ட எடுத்து மைக்கு வச்சுட்டு பேசட்டும்.
நம்மளும் மைக்காதா என்னது இது
என்ன ரேட்னா வருது குட்டிலாம் இது?
இது 4 ஒன்று ஒன்று 1500, 1800 ரூபா, 1500 ரூபா வரும்பா.
ஆ சரி சரிங்கண்ணா. இது கடா குட்டிலாம் இருக்குங்களா? இதில் கடா பொட்டை எல்லாமே வந்து இருக்குது.
ஆ, 2 கடை 2 பொட்டை இருக்குது.
இப்போ குட்டியெல்லாம் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா, இங்கேருந்து வாங்கி விற்கிறீங்களா?
வீட்டிலேருந்து எத்தனை ரூபா இங்கேயும் வந்து வாங்கி வைப்போம்.
இங்கேயே வந்து வாங்கி விற்பீங்க. வார வாரம் சந்தைக்கு வந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆ, வாரம் வாரம் வரும்பா.
வேறு என்னென்ன சந்தைக்கு வந்து போயிட்டுருக்கீங்க?
ராணிப்பேட்டை, போலூர், அவலூர்பேட்டை
ம் ம் எல்லா சந்தைக்கும் ரெகுலராக போயிட்டுருக்கீங்க.
ரெகுலராக போவோம்.
சரி சரி. ஆடு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறீங்களா, மாடு பண்ணுறீங்களா?
ஆடு மட்டும் தான். மாடு வியாபாரி அவரு, நான் ஆடு மட்டும்தான்.
ஆடு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. ம்
ஒரு 25 ஆடு எடுத்துன்னு வந்துடு.
சரி, என்னென்ன ரகம் வந்து கொண்டு வந்துருக்கீங்க?
எல்லாம் நாட்டாடு, அது கொடி ஆடு, குட்டி ஆடு, இந்த மறைக்குங்க.
ம் இந்த ஆடுலாம் என்ன ரேட்னா வருது இது?
ஒரு ஒரு ஆடு 6500 ரூபாய் சொல்லியிருக்கோம்.
ம் சரி, இதெல்லாம் சென ஆடுங்களா இல்லை காலி ஆடுங்களா?
எல்லாம் 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அது
கலந்த மாதிரி இருக்கும். சென ஆடு எதுவும் இல்லை இப்போதைக்கு.
ஆ எல்லாம் குட்டி ஆடு தான் இருக்குது.
குட்டி ஆடு தான் ஒன்று இருக்குது. ஒரு குட்டி ஆடு தான் இருக்குது. எல்லாம் காலி ஆடு தான் இருக்குது.
இந்த குட்டியும் ஆடு சேர்த்து என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
13 ரூபா சொன்னேன் ஆடு குட்டியும்.
13,000ங்களா? ரெண்டு குட்டிங்களா? ரெண்டு குட்டி இந்த பெரிய ஆடு சேர்த்து 13,000.
13,000 சொல்லியிருக்கேன்.
சரி சரிண்ணா.
எல்லாம் 11 12 தான் கேட்குறாங்க.
அப்படிங்களா? சரி சரி ஓகேண்ணா. இந்த பெரிய ஆட்டுக்கு என்ன வயசு இருக்குது அதுக்கு?
பார்த்து ரேட் வந்து பல்லு சேர்ந்த ஆடு தான்.
பல்லு சேர்ந்த ஆடு தான்.
பல்லு சேர்ந்த ஆடு.
சரி, அது கடா குட்டி பெட்டை குட்டி ரெண்டு போட்டிருக்குங்களா?
ஆமாம், ஒரு கடை ஒரு பொட்டை.
ஆ சரிண்ணா. இந்த கருப்பாடு என்ன ரேட்ண்ணா வருது இது?
கருப்பாடா 6500 சொல்லியிருக்கேன், 6 ரூபாய் கேட்குறாரு.
ஆ ஆ, 6 ரூபாய் கேட்குறாங்க. சரி சரி. இப்போ சந்தை நிலவரம்லாம் எப்படி நல்லா போயிட்டுருக்குங்களா ரேட்லாம்?
பரவாயில்ல, ஏதோ போயிட்டு இருக்கு சந்தை.
ஆ, அப்படிங்களா? இப்போ சந்தைலாம் எப்படி சின்னதாக குறுகி இருக்குது போல இருக்குது.
சந்தை ரொம்ப சின்னதாகிடுச்சு. முன்ன பெரிய சந்தையாக இருந்தது, இப்போ பார்த்தா ரொம்ப ஷார்ட் ஆகிடுது.
ஆ, அப்படிங்களா? சரி சரி. இப்போ
இடமே இல்லை, உள்ள வண்டி வர இடம் இல்லை.
தலைச்சேரி போயர் கிராஸ் ஆடுகள் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஏரியாக்களில் வந்து சூட்டபுளாக வந்து இருக்காது. நிறைய பேர் வந்து இது வளர்த்துட்டு வராங்க. நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வெள்ளாடுகள் வந்து அதிகமாக வந்து விற்பனைக்கு வந்து போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி வந்து தலைச்சேரி போயர் கிராஸ்லாம் வந்து வளர்க்குறதுக்கு ஒன்றா பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நிறைய வந்து நம்ம சைடு வந்து லோக்கலில் வந்து வாங்க மாட்டாங்க யாருமே. இந்த மாதிரி ஆடுகள்லாம் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து செட் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆடு உங்களுக்கு தானே? அது வளர்க்குறீங்களா இல்லை பண்ணையில் வளர்க்குறீங்களா?
ரேட்டுகள் வந்து இந்த போயர் தலைச்சேரி ஆடுகள் வந்து ரேட்டுகள் வந்து என்ன போகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ரேட்டு மட்டும் சொல்லிடுறாங்கண்ணா. சும்மா ரேட்டு மட்டும் யூடியூப்பில் வீடியோ போடுவோம்.
இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து இந்த பக்ரீத் ஆடுகள் வந்து நிறைய வந்து வளர்த்துட்டு வராங்க. இப்போ இந்த மாதிரி கொடியாடு கிராஸில் வந்து சந்தைகள் வந்து நிறைய வந்து வந்துட்டுருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம சைடு வந்து மார்க்கெட் வந்து அதிகமாக வந்து போகுது. இந்த கொடியாடு கிராஸுகள் இந்த சேலம் கருப்புகள் வந்து நிறைய சொல்லி ஏமாற்றி விற்றுடுறாங்க. நல்லூர் கிடாய்கள் வந்து நிறைய வந்து விற்பனை வாய்ப்பில் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வேலூர் ராணிப்பேட்டை பகுதியில் வந்து நிறைய பேர் வந்து வளர்த்துட்டு வராங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம Vijaya integrated farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.